பழனிக்கு கல்யாணம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பாண்டியன் ஸ்டோர் குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா ஹாப்பியா இருக்கிறாங்க. இந்த டைம் மாதிரி எந்த பிரச்சனையுமே இல்லாம பழனிக்கு நல்லபடியா கல்யாணம் நடக்கணும்னு சொல்லிட்டு பாண்டியன் ஸ்டோர் குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்து பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எந்த பிரச்சனையுமே வரக்கூடாது, இந்த டைமாவது நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. முத்துவேலு, தங்கவேலு, குமரன் மூணு பேரும் இந்த கல்யாணத்தை எப்படியாச்சும் நம்ம தடுத்து நிறுத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டுட்டு இருக்கிறாங்க. பொண்ணுடைய அப்பா கிட்ட என்னென்னமோ சொல்லி இந்த கல்யாணத்தை ஒரு வழியே நிறுத்திட்டாங்க முத்துவேலும் தங்கவேலும். இந்த கல்யாணமே நடக்காது, எந்திரிச்சு வாமா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க பொண்ணு. அப்படி என்னதான் பிரச்சனை சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேக்குறாங்க. சரி பண்ண முடியாதுன்ற பிரச்சனைங்கிறதுனாலதான் நாங்க கல்யாணத்தை நிப்பாட்டுறோம் அப்படின்னு சொல்லி பொண்ணை கூட்டிட்டு போயிடுறாங்க. இந்த டைமும் என் பையனுக்கு கல்யாணம் நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு பழனியுடைய அம்மா ஃபீல் பண்றாங்க. முத்துவேலும் தங்கவேலும் ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்து நிறுத்திட்டு இருக்கிறாங்க. நீ பழனி, நீ ஊர்னு ஒரு வார்த்தை மட்டும் சொல்லு, உனக்கு கல்யாணம் பண்ணிக்க பொண்ணு பத்தி ரெடியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நீ ஊன்னு ஒரு வார்த்தை மட்டும் சொல்லு, இங்கேயே கல்யாணம் நல்லா ஜாம் ஜாம்னு உனக்கு நான் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு முத்துவேல் சொல்றாங்க. பழனி என்ன முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.